டேய் Bro, come here mister மிளகா மண்டை. உன் சட்டையே பிடிச்சி இங்கே தானே நிப்பாட்டினி, எப்படி அங்கே போனேன்?
ஏய், நீயா சட்டையை கொண்டுட்டு வந்துட்டு ஏதாவது பேசி அது சட்டத்தை நான் தான் போட்டிருக்கேன்ல. என் சட்டையை பண்ணி பிடிச்ச என்ன தம்பி இப்படி பார்த்து பார்த்து பேசுறீங்க நீங்க?
ஏறனது நானும் நாடகத்துக்கு ஏறனது அன்பாலயம், இறங்குனது கரங்கலக்குடியா.
ஏறனது அன்பாலயம், இறங்குனது கரங்கால குடையா.
ஏறனது ஏறப்புலானா, இறங்குனது சோழ வந்தேன். சோழ வந்தேன் பக்கத்தில செல்லையா, தை புறப்படையா செருவாக்க சொல்லையா சொல்லையா, தை புறப்படையா செருவாக்க சொல்லையா சொல்லையா. ஏய், இங்கிட்டு திரும்பி நின்றியா ஒரு நாயன்.
ஆமாங்க.
Bro, உங்க ஊர் பஸ் போயிருச்சு, வாங்க. இங்கே தானே சட்டையை பிடிச்சேன்.
என்ன எப்ப சட்டை பிடிச்ச? சட்டை தான் இந்த போட்டிருக்கேன்ல. ஏய், என்ன இது மெது மதி மறந்து வச்சா?
இங்கே தானடா பிடிச்சேன்.
எப்ப பிடிச்சீங்க? அங்கதானே என்ன பிடிச்சு நிக்க சொன்னீங்க. என்ன ரெண்டு மூணு சட்டை வச்சிருக்கீங்க?
சார் சட்டை இருந்தா தானடா.
தம்பி ஓத இறங்கி விட்டது.
பத்தட்டும் புதுக்கு மருந்து ஓட்டு விடுறேன்.
என்ன ஓதம்னா அப்படிதான் இருக்குமானே?
நீ பொத்துடா வாசிடா.
நீ பொத்துடா.
கால கருக்களிலே களையெடுக்க போறவளே,
கால கருக்களிலே களை எடுக்க போறவளே.
கால கருக்களிலே களையெடுக்க போறவளே, நான் தொலம்ப ஆளு வேணுமா செல்லாயி, நான் தொலம்ப ஆளு வேணுமா செல்லாயி, நான் வரப்பு வெட்ட உள்ளதானே வரனே வரனே.
அண்ணே மண்டி போட்டுருச்சுனே.
ஏலை, உன்னை விடவே மாட்டேன்டா,
அண்ணே மண்டி போட்டு என்னமோ அந்த பிள்ளைய பண்ணுச்சுனே.
இந்த சட்டையை நான் உடம்புல போட வாடா. டேய், இந்த சட்டையை நான் உடம்புல, டேய், உள்ள உண்மையிலே இன்னைக்கு தட்டி போடுறாடா.
நான் விடவே மாட்டேன். மேலமாசி வீதி இல்ல மதுரை மீனாட்சி,
அதான் புண்ணியவதி, நீங்க எல்லாரும் உங்க வீட்டுக்கு போயிருங்க. இல்லைன்னா ஆளுக்கு ஒரு விளக்கு மாத்திரம் நீ அடிப்பீங்க தா.
நான் விடவே மாட்டேன். மேலமாசி வீதியில மதுரை மீனாட்சி கோவிலில
மேலமாசி வீதியில மதுரை மீனாட்சி கோவிலிலே.
தாலி ஒண்ணு கட்ட போறேன் பொன்னம்மா, உன் பிரியம் அதை கூற வேணும் சொல்லம்மா சொல்லம்மா, உன் பிரியம் அதை கூற வேணும் சொல்லம்மா சொல்லம்மா.
அன் அன் அன்
கடாயை உரிச்சு விட்டு கறியை கொண்டு போயிட்டாங்க. அவர் தொலி இருக்கு, நல்லா தொத்தாடா இருக்கும் போல. ஆக இந்த கடா தானா? நான் கருங்கடா நினைச்சேன், சூத்து ஊத்து கடா. இவனா எல்லா துணியும் நான் செமக்க, நீ அவளை செமக்கோட பண்ற.
ஏய் ரஞ்சிதா, தம்பி எவ்வளோ மனசோட எத்தனை அடி அடிச்சு விட்டேன், நீ ஒத்தடி அடிச்சு விட்றியா?
ஏய் என்ன தடிக்க சொல்ற நீனு?
அது என்ன நடுவில் அத்தை தண்டி தொங்குது?
தம்பி மூடிட்டு வாசி.
இதாண்டா அளவு.
இவ்வளவு பெருசு பொய் சொல்லாத அப்படியே.
இங்க இருந்தா நீட்டி விடுவேன். அவ்வளோ இந்த காதை வாங்கக்குள்ள ஐயோ அது சோத்தாங்கிட்ட வர எடுத்து போட்டேன் போல.
ஐயா, என்ன கையில எதுவும் தென்பட்டுச்சா?
அங்க ஒண்ணுமே இல்லடா.
காதல சொல்லு.
நீ காதுல சொல்லு, காதுல சொல்லு, சொல்லு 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 சொல்லு.
ஏய் என்னுடைய காதல் சொல்லவா?
ஆனா என் மாமா ஐயோ ஐயோ.
ஏய்
ஏ காதல சொல்லு, உன்னை சித்திரவதை எடுத்து போயிருப்பேன்.
எங்கே பிடிச்சு கொடுக்குற?
வேமா சொல்றி.
மயங்கினேன் சொல்ல தயங்கினேன், உன்னை விரும்பினேன் உயிரே. தினம் தினம் உந்தன் தரிசனம் பெருத்த விக்கிதே மனமே. மயங்கினேன் சொல்ல தயங்கினேன், உன்னை விரும்பினேன் உயிரே. தினம் தினம் உந்தன் தரிசனம் பெருத்த விக்கிதே மனமே. இங்கு நீ இல்லாத வாழும் வாழ்வுதான் மயங்கினேன் சொல்ல தயங்கினேன், உன்னை விரும்பினேன் உயிரே. தினம் தினம் உந்தன் தரிசனம் பெருத்த விக்கிதே. உறக்கமில்லாமல் அன்பே நான் ஏங்கும் ஏக்கம் போதும், இரக்கமில்லாமல் என்னை நீ வாட்டலாம் நாளும் வாடை காலமும்.
சுச்சு என்னென்ன
ஏய் என்ன பண்றீங்க ரெண்டு பேரும்?
இறங்குவேன்.
என்ன பண்ணாரு?
இடுப்புல சென்ஸ் தான்.
இடுப்புல
இடுப்புல என்ன செஞ்சாரு?
வாடை காலமும் நீ வந்தால் வசந்தமாகலாம், கொதித்திருக்கும் கோடை காலமும் நீ வந்தால் குளிர்ச்சி காணலாம். என்னாலும் தனிமைதான் எந்த நிலைமையா உந்தன் கவிதையா. மயங்கினேன் சொல்ல தயங்கினேன், உன்னை விரும்பினேன் உயிரே. தினம் தினம் உந்தன் தரிசனம் பெற தவிக்கிறே மனமே.
விக்குதே ஆத்து.
ஒரு பொழுதேனும் உன்னோடு சேர்ந்து வாழ வேண்டும். உயிர் பிரிந்தாலும் அன்பே உன் மார்பில் சாயனும். மாலை மங்களம் பூச்சூடும் வேலை வாய்க்குமோ மணவரையில் நீயும் நானும் தான்.
ஏய், இவன் கொல்ல போறேன் இப்ப. டேய், விட்றா, டேய். அடே, டேய், டேய், டேய். அண்ணா, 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 அண்ணா. டேய், வாடா, வாடா. டேய், ஏய், இழுமா. ஏய், இழுங்கடா, வாங்கடா. ஐயா, தொய். காலை பொளந்து விட்றா. அடே நண்டு மட்டும் முண்டை. டேய், காலை இழுங்கடா. ஏய், பாபாவோட மோசமா இருக்கான்டா அவன்.
ஓ my God, சட்டை கிழிந்து இருந்தா தச்சு முடிச்சிடலாம்.
குஞ்சுகள் வந்துருச்சே. என்ன பொம்பளைய காணோம்?
போயிருச்சுண்ணே.
கடைசி வரைக்கும் என்னை தொட
அந்த பொம்பளை போயிட்டானே.
டேய், நான் நேத்து சொன்னேன், வானே மணப்பட்டியில வந்து நல்லா கட்டி பிடிச்சு கட்டி சொன்னேன்.
அழுவாதண்ணே.
கடைசி வரைக்கும் என்னை அந்த பிள்ளை தொட விடாமே. டேய், என் பாவம். நாளைக்கு ஊமச்ச இடத்துல ஊமை கூட.
ஐயோ எப்பா.